அந்த சீதவர் மாதவர் யாவரும் போட்டிடும் சின்ன கண்ணனானே கோபால கண்ணனானே. மங்கை லட்சுமி மார்பு தரித்த மாய கண்ணனானே கோபால கண்ணனானே. ஆழ்வார் அந்த தசரத வயிற்றில் ராமனா பிறந்து லங்கைக்கு சென்றேன், அந்த ராவணனை கொன்றேன். நானும் கண்ணனு நானே மணிவண்ணனு நானே, நானும் கண்ணனு நானே மணிவண்ணனு நானே. அந்த சீதையால் யாவன் ஒன்று, அந்த சீதையால் யாவன் ஒன்று.
ஆரம்பிங்க.
என்னடா ஏய், இதெல்லாம் வேற மாதிரி வரும் தமிழ்.
இல்ல எங்களுக்கு இல்ல இல்ல எங்க
ஆழ்வார் 100 கோடி வணக்கம்.
சாமி வணக்கம்.
யார் நீ?
யார் நீங்க?
என்ன என்னையா கேள்வி கேட்கற? யார் நீ?
ஏங்க ஏன்னா கோமாளா எங்களுக்கு ஒரு பங்கு, இவருக்கு ஒரு பங்கா?
கேக்குறாரு.
ஏப்பா அதெல்லாம் குடுத்து வச்சிருக்கேன்டா, புடுப்பணம் வேணும்.
என்னன்னா அநியாயம்.
யாருக்கு யாருக்கு வேணுமோ அது
முடிச்சிருக்கலாம்.
பேசக்கூடாது. மாதவா, இருந்தாலும் இந்த ராஜசபைக்கு 100 கோடி வணக்கம்.
ஓ ஆ ஆ ஆ சரி ஆ ஆ
இருந்தாலும் கம்பளத்தார் அழைப்பட்ட பேரும் இன்று தினத்திலே வேடுதலை நாடகமாக வைத்த குடும்பமானது எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு மகராசனாக வாழ வேண்டும்.
சரி. ஆ ஆ யாரு?
இந்த சபையில வந்திருக்கிறேனே நான் யார்? வா. அந்த நீல நீர வேடுதலை
இல்ல
அந்த ஆடு வேட்டியும் எப்போனா, ஆடு வேட்டியும் எப்போனா, இதோ ஹரிராமன்
எப்படி சாமி?
அவதிப்படுகிறார்கள், ஆத்திரப்படுகிறார்கள்.
இல்ல, இந்த காசெல்லாம் தக்குமா உனக்கு?
என்ன சொல்லக்கூடாது, அர்ஜுன் வேஷக்காரர்கிட்ட ஆடு மேய்க்க ஹரிராமன் என்னுடைய பெயர்.
10:30 மணிலேருந்து ஓடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாண்ணா.
காலையில 6 மணிக்கு வந்துட்டு அவருக்கு அதே சம்பளம்.
ஏய், 8 மணி வரைக்கும் கூத்தாடணும் இன்னைக்கு.
அப்படியா?
நான் அவதாரம் 10 அவதாரம் சொல்லிட்டு விடுவேன். அவ்வளோ கேவலமா சீப் ஆயிட்டு.
இன்னும் 2-3 அவதாரம் சேர்த்து கூட சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
12 அவதாரம் இருக்குது தெரியுமா உனக்கு?
அப்படியா?
வீட்டுல இருக்கிற அவதாரம் எல்லாம் இங்க வேண்டாம் சாமி.
சரி, அப்ப நீங்க யாரு?
கட்டில் மேல ஆடுற அவதாரம்லாம் இங்க வேண்டாம்.
ஆடு மேய்க்கு இடையர் குலம் ஹரிராமன் என்னுடைய பெயர்.
ஆ
குட்டி மேய்க்கு விடியர் குலம் கோபாலனோ என்னுடைய பேர்.
சரி.
கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், இந்த சாமராணி வாசகன், அநாத ரட்சகன், ஆபத்து பாலகன், இந்த உலகத்தை கட்டி அரசாட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பெயர் ஹரி பரந்தாமன் கோபால கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ சரி சாமி.
இப்படி சொன்னதும் கரெக்டா இருப்பேன்.
ஏழுமலையா மட்டும் புண்றாம.
ஆமா.
ஏழு மலைக்கு அதிபதியாக ஏழுமலை பொன்னுராமன் நான் தான்.
ஆ அப்படியா?
ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி நான் தான்.
சீமனகலகர் நாராயணன்.
ஆமா, சீமன் இல்லப்பா, ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஆ ஆ ஸ்ரீமந்த நாராயண்.
ஆமா, அப்படி 10 அவதாரம் எடுத்த பரந்தாமன் என்னுடைய பெயர்.
ஆ ஆ சரிங்க, ரைட்டு.
என்ன
இப்போ நீங்க கண்ணனா இருக்கிறீங்களே, இந்த அவதாரத்தில் உங்க அப்பா அம்மா யார்?
வடமதுரை ஆண்டு வரக்கூடிய வசுதேவனும் தேவகி ரோகிணிக்கும் நான் 8வது குழந்தையாக கண்ணனாக நான் பிறந்தேன்.
ஆ சரி. ஆ அப்படிங்களா?
ஆமா.
சரி சாமி, ஒரு விஷயம்.
என்ன?
இப்போ நீங்க யாரு சகாயனா இருக்கிறீங்க?
நம்பிய பாண்டவருக்கு ஒரு தாய் மாமன் என்னை நம்பாது இருக்கிறானே, அஸ்தாபுரத்து வேந்தனுக்கு அதாவது யமனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆம்.
சரிங்க.
இன்று தினத்திலே என் தங்கைமார்கள் அடைபெற்ற பேரு மாயவா வைகுந்த வாசகா என்று அழைக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
என்ன துயரம் இருந்தாலும் காக்க வேண்டியது என்னுடைய வேலையில்லவா? வா போகலாம்.
மேல் பள்ளி கொண்ட
மாயவா பரந்தாமா யாரு நீ? போகவதி போகவதி என்ன?
சுவாமி கடியனே கருமையா
தங்கையே மின்னலையா, வாழ்க வாழ்க வாழ்க.
தங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு உங்கள் தங்கமர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அடைய கோடி நமஸ்காரம் மாயவா.
என்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும். இருந்தாலும் மின்னலையா, உன்னுடைய முகத்தை பார்த்தால் ஏதோ ஒரு வாட்டத்தோடு இருக்கிறது. என்ன காரணம்?
மாதவா, நீங்களின்றி இந்த உலகம் ஒரு அளவிசாது.
ஆகா
அப்படி இருக்கும் தருவாயிலே எல்லாமே தெரிஞ்சவங்க, நடப்பது, நடக்க போவது, நடக்க இருப்பது எல்லாமே தெரிந்தவர்கள்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் தெரிஞ்சவங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி சொல்லலாமா மாயவா?
பூசாமி
அப்படி இருக்கும் பொழுது ஒன்றும் தெரியாத மாதிரி எங்களிடத்தில் நாடகம் ஆடலாமா மாயவா?
ஓ அப்படியா தங்கா? இருந்தாலும் அர்ஜுனானவன் மண்டை உடைத்ததினால் கோரமான கோபம் வந்து இந்த உருவத்தோடு உன்னுடைய முகத்தை முடிக்க மாட்டேன்னு போயிட்டான்.
ஆமா.
அதனால அவன் வர வேண்டும் என்றால் எல்லாரும் சேர்ந்து எங்க இன்னொரு தங்கச்சி காணமே சுபத்ரா,
சூத்ரா
சோத்ரா.
சுபத்ரா வந்தாதான் இங்க வேலையே ஆகும். அப்படி அர்ஜுனன் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
எப்படி?
தேவிகமரெல்லாம் பண்ணிட்டாங்களே, ஆய
என்ன சத்தியம்?
என்ன சத்தியம்?
எல்லாரும் பண்றது நான் ஏத்துக்கிறேன். சுபத்ரா வந்து பண்ணாதான் நான் ஒத்துக்குவேன்.
செஞ்சாச்சு.
நாளைக்கு தான் வருவாங்க.
நாளைக்கு தான்.
ஆமா.
பொறுப்புமா?
அக்கா வருத்தத்துல இருக்கா, வரமாட்டா.
அப்படியா? சரி பரவாயில்லை.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அதாவது பாஞ்சாலி வாய்கை.
அண்ணா.
மாயவண்ணோ, என் புருஷன் வர வரைக்கும் நான் படம் கட்ட மாட்டேன்னு இருக்கிறேன்.
ஓ ஐயோ, நீ வந்தாலும் வந்துருவ. அதனால் தங்கையே, இதோ மின்னல் ஒளியான இடத்துல சண்டை செய்து கொண்டு போய்விட்டான் அர்ஜுனன்.
அண்ணா. ஆமா.
அதனால எந்த பொண்டாட்டி என்ன, எத்தனையோ பொண்டாட்டி இருக்குது, ஒவ்வொரு வீட்டுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு வந்திருக்கிறான்.
சரி சரி.
அதனால உங்களுடைய நாட்டுக்கு வந்து பாஞ்சாலி
என்னுடைய நாட்டுக்கு வந்தா மஞ்சளை ரெடி பண்ணி.
சேரக்கூடாது, கணவன் மனைவி சேரக்கூடாது.
அப்படி இல்லம்மா, உன்னுடைய நாட்டுக்கு வந்து கண்ணே பொண்ணு கொஞ்சுவான்.
சரி.
சரி. ஆ ஆஹா
அதனால நீ இடம் கொடுக்க கூடாது.
அப்படியா?
அதனால நீ எங்க போகணும்?
ஆ
முதல்ல மின்னலுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்தாதான்
ஆ
சரி.
இங்க இடம்
ஆ
அப்படியா?
அப்படின்னு நீ சொல்லணும்.
அப்படியா ஆகட்டும் அண்ணா.
எல்லாருமே இது மாதிரி சொல்லணும்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு பிறகு பார் நான் என்ன செய்கிறேன்.
நீங்க ஒற்றுமையா இருந்தீங்கன்னா அந்த பொண்ணை வாழ
அப்படியா?
ஆமா, எல்லாரும் அதாவது அக்கா தங்கச்சி ஒன்று, அதாவது ஒன்று சேர்ந்து
வைக்கலாம்.
ஆ
ஒரு மனதாக இருந்தீங்கன்னா மின்னல் வழியா வந்து சந்தோஷமா இருப்பான்.
அப்படியா?
அப்படியா?
அப்படியா ஆகட்டும் அண்ணா.
என்ன கூட பிறந்தாதான் தங்கச்சியா, நடைபெற்ற பேரும் தங்கச்சிங்களா.
அதானே. ஆமா.
அதனால நான் சொன்ன மாதிரி செய், பிறகு வரலாம்.
ஆ ஆ.
அர்ஜுனா, பாஞ்சாலி, அஞ்சலி போ.
இதோ மின்னல் ஒளி.